சார், இந்த mantra L1 device ஆன்லைனில் வாங்கியிருந்தேன். உங்கள் யூடியூப் வீடியோ பார்த்தேன். அது கொஞ்சம் ஒர்க் ஆக மாட்டுது. அந்த ஆதார் எரர் அப்டேட் ஆகும், கொஞ்சம் நாள் ஆகும்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அது என்ன சார்? எப்போ சார் அது பிரச்சனை தீரும்? எப்போ அந்த டிவைஸ் வந்து ரெகுலராக ஒர்க் ஆக ஆரம்பிக்கும்? கொஞ்சம் சொல்லுங்களேன். இல்லை அது எது அந்த அப்டேட்டை எதில் போய் பார்க்குறது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் சொல்லுங்கள். கால் பண்ணேன், அட்டன் பண்ணலை. கொஞ்சம் என்னென்னா கால் பண்ணுங்கள்.
ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு குரல் பதிவு கேட்டிருப்பீங்க. இந்த நண்பர் சொல்கிற மாரி தான், நீங்கள் ஆன்லைனில் அல்லது நம்பர்கிட்ட அல்லது உங்கள் மாவட்டத்தில் எங்கே வாங்கினாலும் Mantra 110 L1 model device work ஆகாது. சரி, இந்த கம்பெனி தான் ஒர்க் ஆகலையே, வேறு எந்த கம்பெனி வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் வேறு எந்த கம்பெனி வாங்கினாலும் நியூ L1 model device வந்து கம்பல்சரி ஒர்க் ஆகாது. அது ஒர்க் ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அவங்க ஆல்ரெடி ஒரு மாதம் வந்து டைம் கேட்டிருந்தாங்க. இதுமாரி சாஃப்ட்வேர் அப்டேட்டு வெயிட் பண்ணுங்கள், அப்புறமேட்டு தான் ஒர்க் ஆகும்னு சொல்லி மந்த்ரா தரப்புலேருந்து, டிவைஸ் தரப்புலேருந்து, கம்பெனிலேருந்து சொல்லியிருந்தாங்க. ஆர்பிஐலேருந்தும் அதுக்கான டேட் அறிவிச்சிருந்தாங்க. அதாவது போன மாதம் 30ஆம் தேதிக்கு மேலே இந்த மாதம் 1ஆம் தேதிக்குள்ள பிறகு ஒர்க் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டிசம்பர் வந்து 15க்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் ஒர்க் ஆன பாடு கிடையாது. இப்போ நம்ம ஒரு சில தகவல்களை வந்து கேதர் பண்ணும்போது மீண்டும் ஒரு மாதம் டைம் சொல்கிறாங்க. அண்டு இப்போ வந்து என்னென்னா, ஒரு தகவல் எப்படி கிடச்சிருக்குதுன்னா, அதாவது கைரேகை வச்சு நம்ம பணம் எடுத்து தரும்போது அதில் வந்து ஃபேஸ் ஃபோட்டோவும் வந்து கேட்குற மாரி வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறாங்க சாஃப்ட்வேரில் அப்படிங்கிற மாரி ஒரு தகவல் கிடச்சிருக்குது. இது 100% உண்மையான தகவலாக என்னென்னு தெரியல. ஆனால் மேபி இருக்கலாம். ஒரு சில கைரேகை வந்து அதாவது ஸ்கேம் பண்ணி சில்கான் பேப்பர் மூலியமாக அந்த டிவைஸ்லேருந்து ஒருத்தருடைய கைரேகையை வந்து கடத்தி அந்த சில்கான் பேப்பரை அடுத்தவங்க கையில் போட்டு டிவைஸை வச்சு பணம் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஒரு சிலருக்கு அது வந்து கிளிக் ஆகி பணம் எடுத்துரும். இப்போ ஃபேஸும் லைவாக வருது அப்படின்னா கம்பல்சரி வந்து இந்த வேற இங்கே வந்து யூஸ் பண்ணி எடுக்க முடியாது. அதனால் இந்த அப்டேட் மேபி அதுக்காக டைம் பிடிக்கலாம். அதாவது நம்ம ஆதார் மூலிமா நம்ம வந்து பணம் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் அந்த வாடிக்கையாளருடைய ஃபேஸும் பார்த்திங்கன்னா எங்கள் ஃபோட்டோஸ் ஆதாருடைய ஃபோட்டோஸுக்கும் லைட்டாக மேட்ச் ஆகிற மாரி, அல்லது இவங்க தான் இப்போ உள்ள லேட்டஸ்ட் ஃபேஸ் இதுதான் அப்படின்னா ஒரு டைம் ஃபேஸ் எடுத்து கைரேகை வச்சு பணம் எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா அடுத்த டைம் அதேமாரி ஃபேஸ் வந்து மேட்ச் ஆகும்போது மட்டும்தான் அவங்களுக்கு வந்து பணம் எடுத்து தர முடியும்னு நினைக்கிறேன். அந்த தொழில்நுட்பத்துக்காக மாறுறதுக்காக இந்த சாஃப்ட்வேர் அப்டேட் அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்கிறாங்க. அது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதேமாரி ஒரு சிலர் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படின்லாம் சொல்லி கேட்பீங்க. அவங்க வந்து எப்படின்னா ரொம்ப பழைய மாடல் 100 மாடல் ஒர்க் ஆகாது. அதை வந்து டீஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, இந்த L1 device ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வாங்கினவங்களுக்கெல்லாம் ஒர்க் ஆகுது. ஓகேங்களா? இந்த ஆண்டு 1 மந்த்துக்கு முன்னாடி இப்போ வாங்குறவங்களுக்கெல்லாம் கம்பல்சரி ஷட்டவுன் பண்ணிட்டாங்க. இதுலேயும் இன்னும் ஒரு சிலர் வந்து என்ன மாரி தகவல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ எங்களை போல் பிஸ்னஸ் பண்ணுறீங்க டிஸ்ட்ரிபியூட்டர், இதுமாரி ஆன்லைனில் வந்து போலியாக டிவைஸ் ரெடி பண்ணி சேல் பண்ணிட்டாங்க ஃபுல்லாக. அதை கண்டுபிடிக்கிறதுக்காக இவங்க வந்து சாஃப்ட்வேர் அப்டேட் மாற்றுறாங்க. அப்போ கம்பெனி பொருள்லாம் சாஃப்ட்வேர் அப்டேட் மாற்றினோடனே அது ஒர்க் ஆகும், போலி பொருட்கள்லாம் ஒர்க் ஆகாது அப்படிங்கிற மாரி சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு கிளியராக தெரியல. இது வந்து அஃபிஷியலாக வந்து மந்த்ரா டிவைஸ் கம்பெனி பக்கமோ அல்லது ஆர்பிஐலேருந்தோ இந்த தகவல் வரல. இது எங்கள் போல் டிஸ்ட்ரிபியூட்டர் ஒரு சிலர் சொல்கிறாங்க, இதனால தான் இந்த பிரச்சனை அப்படிங்கிற மாரி. பார்ப்போம், வெயிட் பண்ணி தான் ஆகணும். இது உங்களுக்கு மட்டும் ஏற்படக்கூடிய பிரச்சனை கிடையாது, ஆல் இந்தியா முழுசும் ஏற்படக்கூடிய பிரச்சனை. இன்றைக்கி இ சேவை மையம் வச்சுட்டு இருக்கீங்களே, ஒரு சில ஆதார் திருத்தம் பண்ணுறது, பேன் கார்டு அப்ளை பண்ணி தரது, கவர்மெண்ட் டாக்குமெண்ட் எடுத்து தரது, எதுவுமே பாவம் எங்களால் முடியல. இந்த ஃபிங்கர் மூலியமாக ஒர்க் ஆகிறதுனால அதுமாதிரி பிஸ்னஸ் அவங்களுமே பண்ண முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. அதனால் இப்போ நம்ம டீ ஆகட்டும் அல்லது நம்ம தமிழ்நாட்டில் மற்ற டிஸ்ட்ரிபியூட்டர் டீ ஆகட்டும், நீங்கள் ஐடி பண்ணீங்க, ஐயோ பணம் போச்சே அப்படின்னு மட்டும் தவறாக நினச்சிட வேண்டாம். ஓகேங்களா? அது வந்து கெடுற பொருள் இல்லை, என்றைக்கா இருந்தாலும் அது வந்து ஒர்க் ஆகும். அதாவது இப்போ நம்மகிட்டையோ ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டையோ வாங்குற வரைக்கும் அது கம்பல்சரி, அது கம்பெனி பொருளாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் ஆன்லைன்லேருந்து நீங்கள் ஒரு சில அதர் வெப்சைட்லாம் இருக்குது. ஓகேங்களா? அதேமாரி ஒரு சில ஆன்லைனில் உள்ள சாஃபர்ஸ் டீலர்ஸ் ஏதாச்சும் போலியான பொருள் கூட அனுப்பியிருக்கலாம். ஆன்லைன்லேருந்து பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அதை ஒரு டைம் செக் பண்ணிக்கங்க, அது வந்து ஒரிஜினல் பொருள் தானா, ஒரிஜினல் டிவைஸ் தானாங்கிறத மந்த்ரா வெப்சைட்டுக்கு போய் அந்த சீரியல் நம்பர் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இல்லைன்னா மந்த்ராவோட கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி அந்த அந்த டிவைஸில் இருக்கக்கூடிய கீழே உள்ள கான்டாக்ட் எண், அந்த சீரியல் எண் சொன்னீங்கன்னா ஓகே இது இந்த டிவைஸ் தான் அப்படின்னு சொல்லிடுவாங்க, இது ஒரிஜினல் டிவைஸ் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் இருங்க. இனி யாரும் வாங்க வேண்டாம், இந்த ப்ராப்ளம் முடியட்டும், எல்லாத்துக்கும் ஒர்க் ஆகட்டும். அதன் பிறகு நீங்கள் வந்து ஆன்லைனில் வாங்கிக்கிங்க இப்போ பெரும்பாலும், அல்லது நம்மகிட்ட வாங்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வாங்கலாம். ஆனால் இப்போ நம்மகிட்ட வந்து ஸ்டாக் இருந்தாலும் நான் யாருக்குமே அனுப்பலை, ஐடி மட்டும் பண்ணி கொடுத்துட்ருக்கிறேன். ஐடி பண்ணி ட்ரைனிங் கொடுத்துருவேன். மற்றபடி டிவைஸ் வந்து ஒர்க் ஆனால் அப்படி தான் உங்களுக்கு நம்ம அனுப்பி வைப்பாங்க. ஓகேங்களா? அதுவுமே நேரடியாக வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா கொரியரில் உடஞ்சிச்சின்னா அதன் பிறகு நம்ம கிளைம் பண்ண முடியாது. எதாக இருந்தாலும் ஒரு பொருள், இந்த கேஜெட்டு, மொபைல் ஆகட்டும், இதுமாதிரி டிவைஸ் ஆகட்டும், எலக்ட்ரானிக் பொருள் எல்லாமே அந்தந்த கம்பெனியை வந்து சர்வீஸ் பொறுப்பு ஏற்றுக்குது. விற்கிறதோ சரி எங்கள் கடமை. மற்றபடி என்ன ப்ராப்ளம், சாஃப்ட்வேர் அப்டேட்டு உடஞ்சிருச்சு அல்லது ஒர்க் ஆகலை, ஹேங் ஆகிடுச்சு, எதாக இருந்தாலும் கம்பெனி அப்ரோச் பண்ணி தான் நீங்கள் கிளைம் பண்ணிக்கிற மாதிரி வரும். அவங்க சொல்லக்கூடிய சர்வீஸ் சென்டரில் தான் நீங்கள் கொடுத்தா ஃப்ரீயாக பண்ணி தருவாங்க. இல்லைன்னா நீங்கள் ப்ரைவேட்டில் சரி பண்ணிக்கிட்டே தான். ஓகேங்களா? அதனால் ஒரு பொருள் நல்ல பொருளாக, கம்பெனி பொருளாக ஒர்க் ஆகுதா என்னங்கிறதெல்லாம் பார்த்துட்டு வாங்குங்க. ஆன்லைனில் வாங்குறது இப்போ ஸ்டார்டிங் ஒர்க் ஆகும், ஒரு டைம் ஒர்க் ஆகும், ஒரு டைம் ஒர்க் ஆகாது, கைரேகை ஒழுங்காக ஒழுக்காது, லைட் எரியும், எரியாமல் போகும், 1008 பிரச்சனை இருக்குது. அதனால் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட வாங்குங்க. அது முடிஞ்சால் நேரடியாக வந்து வாங்குங்க. இது வந்து பிஸ்னஸ். ஓகேங்களா?
ஃபோன் பண்ணி நீங்கள் எடுக்கலை அப்படிங்கிறீங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, தலைவலி, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எனக்கு ஃபேஸு எல்லாமே எவ்வளோ கால்ஸ் வந்துட்டுருக்குது. நான் ஒரு என்ஜிஓ வந்து ரன் பண்ணிட்டுருக்கிறேன். அதில் வந்து விழிப்புணர்வு எவ்வளோ பேர்த்துக்கு எனக்கு கொடுக்கணும். அதனால் வந்து என்னென்னா எனக்கு ஃபுல்லாக உடல்நிலை கெடுறதுனால ஃபோனை விட்டு முழுக்க நான் வெளியே வந்துட்டேன். இந்த பிரச்சனைனால நான் வெளியே வந்தேனான்னு பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க. எனக்காகட்டும் உங்களுக்காகட்டும் இந்த ஃபோனுடைய கதிர்வீச்சுங்கிறது உடல் நலத்துக்கு கேடான ஒன்று. நம்ம ஒரு ஹெல்த் ஃபவுண்டேஷன் தான் நம்ம ஃபார்ம் பண்ணி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க பப்ளிக்கு. அப்போ நானே வந்து ஃபோன்லேயே இருந்தேன்னா என்ன ஆகும்? அதனால தான் நேரடியாக வர வச்சு நம்ம கவுன்சிலிங் கொடுக்குறேங்க. ஆஸ்பத்திரி அழைச்சிட்டு போயிட்டு வரோங்க. மத்திய கவர்மெண்ட்டு தோல் ஆராய்ச்சி மருத்துவமனைக்கு எங்கள் போல் ஸ்கின் பாதிப்பாளர்களை நம்ம போல் நண்பர்கள் ஐடி பண்ணக்கூடிய நபர்களையும் நேரடியாக வர வச்சு கரெக்டாக ட்ரைனிங் கொடுத்துருவோங்க. அதை தாண்டி உங்களுக்கு கால் அட்டன் பண்ணணும், உங்களுக்கு லைவாக ப்ராப்ளத்தை சரி பண்ணணும்னா எங்களுடைய டிஸ்ட்ரிபியூட்டருடைய கஸ்டமர் கேர் தனியாக வந்து ஏற்படுத்தி நான் வச்சுருக்கிறேங்க. அந்த அப்ளிகேஷனில் கீழே சப்போர்ட் பண்ணிங்கன்னா ஏரியா டிஸ்ட்ரிபியூட்டர்னு வரும். நீங்கள் அது கால் பண்ணிங்கன்னா எங்களுடைய கம்பெனி தரப்புலேருந்து உங்களுக்கு கால் அட்டன் பண்ணி ஹெல்ப் பண்ணுவாங்க. அதை தாண்டி டேரெக்டாக கம்பெனிக்கும் கால் பண்ணலாம். அதுக்கான ஆப்ஷன்ஸு அதுக்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. என்ன நீங்கள் பிடிக்கணும் அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணி வெயிட் பண்ணி தான் நீங்கள் வந்து ரிப்ளை வாங்குற மாதிரி வரும். இல்லை அப்படின்னா நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு டேரெக்டாக வந்து ஐடி பண்ணிட்டு A to Z நல்லாவே கற்றுக்கிட்டு ஓகேங்களா, நல்ல டிவைஸ் வாங்கிட்டு அப்புறமேட்டு நீங்கள் வீட்டுக்கு போகலாம். ஏன்னா பணம் சம்மந்தப்பட்ட மேட்ரு, இது ஒரு தொழில். இந்த தொழில் வெற்றிகரமாக நீங்கள் பண்ணால் தான் எனக்கு லாபம் வரும். அதை நீங்கள் தெளிவாக நீங்கள் புரிஞ்சிக்கணும். ஏன்னா ஃபோனில் பேசுகிறது பெரும்பாலும் அந்தளவுக்கு கரெக்டாக க்ளியராக இருக்காது. ஒரு சிலர் படிச்சிங்க டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு செஞ்சிருவீங்க. படிக்காதீங்க, குறிப்பாக பெண்கள். நீங்கள் நேரடியாக வரும்போது உங்களுக்கு வந்து நம்ம கட்டாயம் க்ளியராக புரிகிற மாரி உங்களுடைய ஆதார் வச்சு என்னுடைய ஆதார் வச்சு 1க்கு 2 3 டைம் பணம் எடுத்து காமிச்சு, மணி ஸ்டேட்மெண்ட் எடுத்து காமிச்சு, பேலன்ஸ் செக் பண்ணி காமிச்சு, மொபைல் ரீசார்ஜ், ரீசார்ஜ் எல்லா சர்வீஸும் எப்படி எப்படிலாம் ஒர்க் ஆகும், எவ்வளோ கமிஷன் கிடைக்கும், என்ன ப்ராப்ளம் வந்தால் அதை எப்படி கம்பெனி தொடர்பு கொண்டு அதை சரி பண்ணுறது, கஸ்டமர்கிட்ட வந்து நீங்கள் எப்படி அவங்கள வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறது, எல்லாமே ஒன் பை ஒன்னாக நான் வந்து கற்றுக் கொடுத்துருவேங்க. அதுக்காக தான் நம்மகிட்ட வந்து நீங்கள் ஐடி பண்ணிக்கோங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறாங்க. அதேமாதிரி நார்த் சைடில் எவ்வளோ பேர் ஐடி பண்ணுறங்கிற பேரில் ஸ்கேம் பண்ணிகிட்ருக்குறாங்க. காசை வாங்கிக்குவாங்க, ஐடி பண்ண மாட்டாங்க. டிவைஸ் காசு வாங்கிடுவாங்க, டிவைஸ் அனுப்ப மாட்டாங்க. அதை தாண்டி உங்களோட டாக்குமெண்ட்லாம் இல்லீகலாக சேல் பண்ணி காசு பார்த்துருவாங்க. ஏன்னா உங்களோட Aadhaar, PAN, Gmail ID, phone number எல்லாமே கேட்குறாங்க. எல்லாத்தையுமே கண்மூடித்தனமாக கொடுத்துட்றீங்க, கூட பணமும் சேர்த்து கொடுத்து விட்டுறீங்க. அதனால் எப்போ ஐடி பண்ணுற மாதிரி இருந்தாலும் தமிழ்நாட்டு பீப்புள் நம்பி ஐடி பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா என்னை டேரெக்டாக வந்து சந்தித்து கற்றுக்கிட்டு ஐடி பண்ணிட்டு போங்க. நாளைக்கே என்னாச்சும் ஒரு ப்ராப்ளம்னா நாம் கை நீட்டக்கூடிய கம்பெனியில் நீங்கள் ஐடி பண்ணுறீங்கன்னா நம்ம டேரெக்டாக உங்களை கம்பெனிக்கு அழைச்சிட்டு போகலாம். மற்றபடி நீங்கள் ஆன்லைனில் இருந்துக்கிட்டு யார் எவருன்னு தெரியாதுன்ட்டு நீங்கள் ஐடி பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க ஐடி பண்ணாங்களோ சரி, அதோட கால் எடுக்க மாட்டாங்க. என்ன ப்ராப்ளம்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க அடுத்த ஐடி பண்ணால் எங்களுக்கு காசு வந்துட்டுருக்கோம். நீங்களே உளுந்து நீங்களே எந்திரிக்கணும். அதில் வந்து அவங்க லாபம் பார்ப்பாங்க. நீங்கள் உழைக்க உழைக்க உங்களுக்கு ஒரு லாபம் வருதுன்னா எங்களுக்கு ஒரு லாபம் போகும். எனக்கு அப்படி தான், நீங்கள் உழைச்சா தான் எனக்கு காசு. நான் அதுக்கு ஜென்யூனாக உங்களுக்கு பிஸ்னஸ் கற்றுக் கொடுத்து ட்ரைனிங் கொடுக்குறேன், ஓகேங்களா. அதை தாண்டி நம்ம இப்படி ஜென்யூனாக நடந்துக்கிறதே ஒரு பிஸ்னஸ் மாடல் தான். நீங்கள் மற்றொரு ஐடியோ அல்லது மற்றொரு டிவைஸோ இதை சார்ந்த தொழில்களுக்கு மீண்டும் என்ன தான் நாடணும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு நம்பிக்கை நாணயம் இருக்குது. உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கிறேங்க. என் மூலிமா உங்களுக்கான ஒரு பிஸ்னஸ் மாடல் வந்து டெவலப் ஆகுதுன்னா, உங்கள் மூலிமா எனக்கான ஒரு வாழ்வாதாரம் டெவலப் ஆகுது. அதனால தான் நம்ம உண்மையை நம்ம உடைச்சி சொல்கிறோங்க. அதை தாண்டி இதில் ஒளிவு மறைவி இன்றி நம்ம உங்களுக்கு ஒரு சில தகவல்லாம் சொல்லணும் அப்படின்னா அது வந்து வீடியோவில் சொல்ல முடியாது. அது அதர் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு எனக்கும் ப்ராப்ளம் வந்துடும். அதனால் நீங்கள் நேரடியாக வரும்போது இதில் நடக்கக்கூடிய தில்லாலங்கடி வேலைகள் எல்லாத்தையும் நாங்கள் வந்து சொல்லிடுவோங்க. ஓகேங்களா? எப்படி சேஃபாக இந்த பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு. அதேமாரி நான் கால் எடுக்கலை கால் எடுக்கலன்னு ஃபஸ்ட்டு பேசினீங்க, இப்போ வந்து கால் எடுக்கலை அப்படின்னா இப்போ மிஷினும் ஒர்க் ஆகலை, அதை தாண்டி உடம்பும் சரியில்லை. அதனால் இனி நம்ம வந்து கொஞ்சம் என்னோடய உடல்நிலையை பார்க்கணும். உங்களுக்கும் கரெக்டாக இன்னும் தெளிவாக ஃபோனில் நம்ம பேசுகிறதுங்கிறது உண்மையை சொல்ல போனால் ஃபைட்டு வந்து நடந்துடும் போல இருக்குது. ஓகேங்களா? நான் அவ்வளோ பொறுமையான ஆள். நானே வந்து ஓரளவு ஒரு கட்டத்துலலாம் ஒரு சிலருக்கு புரிய வைக்க முடியாது, டென்ஷன் ஆகிடுறேன், டக்குன்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஓகேங்களா? அதனால் நேரடியாக வந்துட்டிங்கன்னா அது வந்து லைவாக நம்ம வந்து ட்ரைனிங் கொடுக்கும்போது உங்களுக்கு க்ளியராக புரியும். ஓகேங்களா? அதுதான் எனக்குமே கரெக்டாக படுது. இதனால் வந்து ஒரு சிலர் ஐடி நம்மகிட்ட பண்ணாமல் வேறு போய் ஆன்லைனில் பண்ணிக்குவாங்க, இதுக்கு போயெல்லாம் நம்ம வந்து போயிட்டு இருக்க முடியுமாடா அப்படின்னு. அது அவங்களுடைய பாதுகாப்பு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு நினச்சாங்கன்னா இது அவங்களுடைய விருப்பம். நான் என்னை நம்பி வரீங்க, ஒரு சிலர் வந்தாலும் சரி, வாரத்துக்கு ஒரு ஐடி கிடச்சாலும் சரி, அதுவும் எனக்கு வருமானம் தான். நம்ம நேரடியாக வந்தால் தான் இனி வந்து நம்ம வந்து ஐடி பண்ணி தரலான்னு சொல்லி பிளான் போட்டிருக்கோங்க. இதுதான் கரெக்டு. இதுதான் உங்களுக்கும் சப்போர்ட்டாக இருக்கும், எனக்கும் சப்போர்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணுங்கள். நிச்சயம் இந்த மாதத்துக்குள்ளே சரி பண்ணிடுவாங்க நம்பிக்கையோடு இருக்கிறாங்க நாங்களுமே. ஏன்னா எனக்கு அதுதான் பிஸ்னஸ், எனக்கு வாழ்க்கையே அதுதான். ஓகேங்களா? அது எங்களுக்கும் ஒரு வருத்தம் தான், உங்களுக்கும் ஒரு வருத்தம் தான். பார்ப்போம் கவர்மெண்ட் என்ன தான் இதுக்கு ஒரு சீக்கிரம் முடிவு ஒன்று வருது, எப்படி சீக்கிரம் ஒர்க் ஆகுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். அவசரப்பட்டாலும் ஒன்றும் ஆகாது. இது all India problem. Okay friends, நம்ம மீண்டும் அடுத்த சந்திப்போம். அதுவரை உங்கள் விடைபெறுவது நான் உங்கள் பிபி. நன்றி, வணக்கம்.